الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் மலாய்க்காமார்களுடைய துஆ எவ்வாறு வந்த வண்ணம் இருக்கின்றதோ அதுபோன்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையும் பாக்கியமும் என்றென்றும் கிடைக்கட்டும் என்று வேண்டியவனாக, ரமலானுடைய புனிதமான மாதத்தை நிறைவேற்றிவிட்டு ஷவ்வாலுடைய மாதத்தில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பூர்த்தி செய்வதற்கு அருள் பாலித்த அல்லாஹ்வுக்கே முதற்கண் நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தில் எவ்வளவுபட்ட மையத்துக்களையும் எவ்வளவுபட்ட மரண செய்திகளையும் நாம் கண்டோம், கேட்டோம். அவ்வாறு உள்ளவர்களில் எங்களை ஆக்கிவிடாமல் ரமலானுடைய காலத்தில் எல்லா நோன்புகளையும் நோற்று எல்லா வணக்க வழிபாடுகளையும் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் எம்மை ஆக்கியதற்கு அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அதுபோன்றுதான் ரமலானுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதை பூர்த்தி செய்தவர்கள் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆக வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போன்று, யார் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து பாவ மீட்சி பெறவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். மலக்குடைய துஆவுக்கு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறினார்கள். அந்த வகையில் ரமலானுடைய மாதம் பூர்த்தியாகிவிட்டது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பூர்த்தி செய்திருக்கின்றோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
ஈமான் கொண்டவர்களே, முன்பிருந்தவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது. கடமையாக்கப்பட்டதன் மிக பிரதான நோக்கம் என்னன்னு சொன்னால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த ரமலானை கடமையாக்கினான். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரமலானுடைய மாதத்தில் நானும் நீங்களும் ஹராமான விடயங்களை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அதுபோன்று ஹலாலான விடயங்களை கூட தவிர்த்து நடந்தோம் ரமலானுக்காக. உதாரணமாக ரமலானுடைய மாதத்தில் குடிப்பது ஹலாலாக இருந்தும் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை தடை செய்தோம். சாப்பிடுவது ஹலாலாக இருந்தும் நாம் அதை தடை செய்தவர்களாக வாழ்ந்தோம். கணவன் மனைவி உறவு கொள்வது ஆகுமானதாக இருந்தும் நாம் அதை தடை செய்யக்கூடியவர்களாக தவிர்த்து நடந்தோம். ரமலானுடைய மாதம் என்பதற்காக ஹலாலான விடயங்களை கூட நாம் ஹராமாக்கி கொண்டு தவிர்ந்து கொண்டு வாழ்ந்தோம். ஆனால் ரமலான் முடிந்த கையோடு ஹராமான விடயங்களை கூட சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகளை நாம் கண்ணூடாக காணுகின்றோம். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தின் மிக பிரதான நோக்கம் நாம் தக்குவாதாரிகளாக மாறுவது. நான் தக்குவாதாரியாக இருக்கின்றேனா? இந்த ரமலானுடைய பயிற்சி எனக்கு பிரயோஜனம் அளிக்கின்றதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் எம்மில் அதிகமானவர்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தோம், தர்மம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம், அதுபோன்று இரா வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோம், ஐவேளை தொழுகைகளையும் இமாம் ஜமாத்துடன் செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். வேறவர்கள் பற்றி கதைப்பது கிடையாது, புறம் பேசுவது கிடையாது, பொறாமைப்படுவது கிடையாது, ஹலாலான சம்பாத்தியங்கள் மூலமாக வாழ்க்கையை அமைத்தோம். ஆனால் ரமலான் முடிந்த கையோடு இவைகளை எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி ஒதுக்கிவிட்டோம் என்று சொன்னால் இந்த ரமலானுடைய பிரதான நோக்கமான தக்வா எம்மில் இல்லாத ஒரு காரணம். சகோதரிகளே, இந்த காலத்தில் ரமலானுடைய மாதத்தில் செய்வது போன்று இரா வணக்கங்களில் ஈடுபடுவதில் என்ன கஷ்டத்தை கண்டோம்? இரா வணக்கங்களில் கியாமுல் லைல் தொழாமல் கூட நாம் ஆக குறைந்தது தராவீஹ் தொழுகையாவை தொழுதுவிட்டு தூங்கலாம். அதுபோன்று ரமலானுடைய காலத்தில் நேரம் ஒதுக்கி அதற்காக குர்ஆனை முடிக்க வேண்டும், இந்த மாதத்தில் ஒரு குர்ஆனையாவது முடித்துவிட வேண்டும் என்று குர்ஆன் ஓதிய நாம் ஆக குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவைகளாவது குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இல்லை சகோதரிகளே.
தர்மம் கொடுக்கக்கூடியவர்களாக இல்லை சகோதரிகளே. ஹலால் ஹராம் பேணுவது இல்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு எங்களுக்குள் அந்த தக்வா இருக்கும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான மரணங்களை பார்த்தோம், அதிகமான மரண செய்திகளை கேட்டோம். ஆனால் இவைகளை கேட்டுக்கூட எனக்கு தக்வா, இறையச்சம், இறைவனின் மீதான பயம் பெறவில்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு நானும் நீங்களும் இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நமக்கு தெரியும் மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். ஒரு விபச்சாரம் செய்து அதற்கான தண்டனை பெற்றவர். இது நாம் வரலாறுகளிலே அதிகம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு காலத்தில் மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்டனை வழங்கப்பட்டு மரணத்தை எய்தியதன் பின்னால் அசத் குலத்தை சேர்ந்த ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், என்னை தூய்மைப்படுத்துங்கள், என்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை திருப்பி அனுப்புகின்றார்கள். திருப்பி அனுப்பி கூட அவள் போகவில்லை. அவள் மாறி மாறி என்னை தூய்மைப்படுத்துங்கள், எனக்கு தண்டனை தாருங்கள் என்று சொல்லி கேட்கக்கூடியவளாக இருந்தாள். அதற்கு அவள் மாறி கேட்கின்றாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகச் செல்லும் போது மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை 2-3 தடவைகள் நீங்கள் திருப்பி அனுப்பியது போன்று என்னையும் அனுப்ப பார்க்கின்றீர்களா என்று சொல்லி கேட்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் தொடர்பு பெற்ற பெண் இவளா என்று சொல்லி கேட்கின்ற போது அவள் ஒப்புக்கொள்கின்றாள், அவள்தான் என்பதாக. அவளுடைய அந்த மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளை தனது வயிற்றில் கூட இருப்பதாக அவள் ஒப்புக்கொள்கின்றாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை பிள்ளை பெற்று வரும்படி திருப்பி அனுப்புகின்றார்கள். பிள்ளை பெற்றுவிட்டு வந்து அந்த பிள்ளையை ஒரு அன்சாரி தோழரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பு சாட்டுகின்றார்கள். அதன் பின் அந்த பெண்ணுக்கு என்ன செய்யப்படுகிறது? கல்லெறிந்து கொலை செய்யப்படுகின்றது. இதுதான் தக்வா சகோதரிகளே, இதுதான் அல்லாஹ்வின் மீதான அச்சம். எந்த ஒரு யாரும் காணவில்லை தவறு செய்ததை, யாரும் காணாமல் விட்டுவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி போகச் சென்ற உடனே போயிருக்கலாம். இருந்த போதிலும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பெண் அல்லாஹ்வின் மீதான அச்சம் அதிகமாக இருந்தது. அதனால் அவர்கள் அந்த பாவத்தை ஒப்புக்கொண்டு இந்த உலகத்திலே என்ன செய்தார்கள்? அவர்களுடைய தண்டனையை பெற்றுக் கொண்டார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வத்தகுல்லா என்று குறிப்பிட்டதன் பிற்பாடு ஹுவ இன்னல்லாஹு சதீதுல் இகாப் என்று குறிப்பிடுகின்றான். நீங்கள் என்ன செய்யுங்கள்? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மிகவும் வேதனை செய்யக்கூடியவன் என்பதாக குறிப்பிடுகின்றான். இதை அந்த சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள், வாழ்க்கையில் பயந்தார்கள். ஆனால் நாம் சர்வ சாதாரணமாக பாவங்களை செய்து கொண்டு அல்லாஹ்வை பயப்படுவது கிடையாது, அல்லாஹ்வை பற்றி அஞ்சுவது கிடையாது, அதை பற்றி யோசிப்பது கூட கிடையாது. அந்த அளவுக்கு சர்வ சாதாரணமாக உலாத்திக் கொண்டிருக்கின்றோம்.
அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் கடந்திருக்கின்ற என்று சொன்னால் இந்த ரமலானின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு பயிற்சி என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வின் மீதான அச்சம் நமக்கு வரணும். அதிலும் குறிப்பாக தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பயந்து அவர்கள் எம்மை பார்த்து விடுவார்கள், பாவம் செய்கின்ற போது அவர்கள் பார்க்கின்றார்களே என்றதற்காக தர்மம் செய்யக்கூடாது. அல்லாஹ்விடம் நான் தனிமையில் இருந்தால் கூட பாவம் செய்யக்கூடாது. நான் தனிமையில் இருந்தால் கூட யாரும் பார்க்காவிட்டாலும் தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டும். அதுதான் உண்மையான தக்வா. அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமக்குள் தக்வா இருக்கின்றதா என்பதை பார்க்க எமது நடைமுறைகள் என்ன செய்யும், அதற்கு வழிகாட்டும். எனக்கு தக்வா இருக்கின்றது என்று சொன்னால் எனது வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் சகித்து வாழக்கூடியவர்களாக, பாவமான காரியங்கள் தவிர்ந்து எல்லா விடயங்களும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வருகின்றது என்று சகிப்புத்தன்மையுடன் வாழக்கூடியவர்களாக, கோபங்களை துறந்தவர்களாக, மன்னிப்புத்தன்மை வளர்ந்தவர்களாக, தர்மம் கொடுக்கக்கூடிய நட்பண்புகள் அதிகம் உள்ளவர்களாக எம்முடைய வாழ்க்கை மாறும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறுபட்ட விடயங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வை பற்றிய ஒரு அச்சம் கிடையாது, அல்லாஹ்வை பற்றிய ஒரு பயம் கிடையாது, எதையும் பற்றி யோசிப்பது கிடையாது. ஆனால் அந்த சஹாபாக்கள் கூட அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை அதிகம் அதிகம் பயந்து வாழ்ந்த எத்தனையோ வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நாம் சர்வ சாதாரணமாக இந்த விடயங்களை கருத்தில் கொள்ளாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரிகளே. அதுபோன்றுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு உமர் மலையிலிருந்து இறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒரு ஆட்டிடையன் தனது ஆடை மேய்த்துக் கொண்டிருக்கின்றான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடம் வந்து ஒரு ஆட்டை எனக்கு தருமாறு குறிப்பிடுகின்றார். அந்த நபர் குறிப்பிடுகின்றார், நான் இந்த இடத்தில் வேலை செய்யும் ஒரு ஆட்டிடையன், இந்த அனைத்து ஆடுகளுக்கும் சொந்தக்காரர் என்னுடைய எஜமான் என்பதாக குறிப்பிடுகின்றார். மற்றவர்கள் செய்கின்ற போது செய்வது உண்மையான தக்வாவாக மாறாது. மாறாக நாம் தனிமையில் இருக்கின்ற போது வருகின்ற அந்த அல்லாஹ்வினுடைய அச்சம் எம்மை தக்வாதாரிகளாக மாற்றும் சகோதரிகளே. அதுபோன்றுதான் நமக்கு தெரியும் பனு இஸ்ரவேலர்களுடைய சம்பவம். அந்த மூன்று நபர்கள், வெண்குஷ்டமுடையவர், வழுக்கை தலையுடையவர், கண் குருடானவர், இவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா சொத்துகளையும் கொடுத்து அவர்களுக்கு எல்லா நோய்களையும் இல்லாமலாக்கி அவர்களை சோதித்தான்.
என்ன காரணம்? அவர்களுடைய சோதனை அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவர்கள் அல்லாஹ்வை மறந்ததன் காரணமாக, அல்லாஹ்வின் மீதான அச்சம் இல்லாததன் காரணமாக அனைத்தையும் அவர்களிடமிருந்து பிடுங்கினான். அந்த கண் பார்வை தெரியாதவர் மட்டும் அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கொண்டார் என்கின்ற விடயங்களை பார்க்கின்றோம். அதுபோன்றுதான் குகைவாசிகள், நமக்கு தெரியும், 3 நபர்கள் குகைகளிலே மாட்டிக்கொள்கின்றார்கள். அவர்களை ஒரு கல் வந்து அடைத்து விடுகின்றது. அதில் ஒரு நபர் கூறுகின்றார், அவர்களுடைய நன்மைகளை ஆதரவு வைத்து அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது ஒரு நபர் கேட்கின்றார், என்னை ஒரு பெண், எனக்கு ஒரு சாட்சியினுடைய பெண் இருந்தால் அவளை நான் அடைய வேண்டும் என்று சொல்லி இச்சையுடன் இருந்தேன். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் அதற்கு கைகூடியது, ஆனால் நான் அவளை அடைந்து கொள்ளவில்லை. என்ன காரணம்? அல்லாஹ்வின் மீதான அச்சம் என்று கூறினார்கள். இவ்வாறு வரலாறு நெடுகிலும் ஏராளமான சம்பவங்களை அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்ட எமது சஹாபாக்கள், எமது முன்னோர்கள் போன்ற நல்லடியார்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த ரமலான் போய்விட்டது. நாம் சர்வ சாதாரணமாக எந்தவித விடயங்களையும் பற்றி யோசிக்காமல், எந்த விடயங்களையும் நாம் செய்யாமல் சர்வ சாதாரணமாக எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் மீது எந்த அச்சமும் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் கடந்து விட்டது. ரமலானுடைய மாதத்தில் அதிகமானவர்கள் பயான் நிகழ்வுகளுக்கு வருவார்கள். ஆனால் அதற்கு கூட பயானுக்கு கூட ரமலான் முடிந்தால் எம்மில் அதிகமான சகோதரிகள் வருவது கிடையாது. அந்த அளவுக்குத்தான் அவர்களின் மீது அல்லாஹ்வின் மீதான பயமும் அவர்களுக்கு இருக்கின்றது. இவ்வாறு போனால் ரமலான் தந்த பயிற்சி என்கின்ற போது எம்மில் எந்த பயிற்சி இருக்கின்றது? ரமலான் கடந்ததன் பிற்பாடு வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் கிடையாது, இன்னொரு என்ன விடயங்களில் ஆர்வம் கிடையாது, எந்த விடயங்களிலும் ஆர்வம் இல்லாமல் வெறுமனே ரமலான் மாதம் மட்டும் அந்த ரமலானை பிடித்துவிட்டு நாம் காலம் கடந்தவர்களாக இருந்தால் நமக்கு என்ன இருக்கின்றது சகோதரிகளே? இந்த உலக வாழ்க்கை தான் நமக்கு வாழ்க்கையா? மறுமை என்பது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இல்லையா? அதற்கு தயாராவது கிடையாதா? இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் கூறுவது போன்று இந்த தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக உங்களுக்கு இந்த நோன்பை கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனால் ஏனைய 11 மாதங்களும் ஏனோ தானோ வந்தோம் வாழ்ந்தோம், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாதம் மட்டும் நோன்பு நோற்றுவிட்டு அதை நாம் சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தால் என்ன இருக்கின்றது சகோதரிகளே? எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் நாம் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வின் மீதான அச்சம் அதிகம் இருக்க வேண்டும். எல்லா விடயத்துக்கும் பேசிக்காக இருக்கிறது தான் நமக்கு தெரியும். சூரத்துல் பக்ராவினுடைய 3வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன்.
ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு, தக்வாதாரிகளுக்கு, இறை அச்சமுடையவர்களுக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டும் என்பதாக குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு பாவங்களை செய்கின்றோம், எவ்வளவு பாவங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், எதையும் என்னால் விட முடியவில்லையே என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ்வின் மீதான அச்சம் ஏற்படவில்லை. உங்களுக்கு அல்லாஹ்வின் மீதான அச்சம் ஏற்பட்டால் இந்த குர்ஆன் உங்களுக்கு என்ன செய்யும்? நேர் வழிகாட்டும். எனவே எம்மில் அதிகமானவர்கள் எந்தவித அல்லாஹ்வின் அச்சமும் இல்லாமல் இருக்கின்றோம். அல்லாஹ்வின் மீது பயம் இருக்க வேண்டும் சகோதரிகளே. அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான். இந்த உலகத்தில்தான் அல்லாஹ் என்ன நல்ல இரக்க குணம் உள்ளவன், தாயை விட 1000 மடங்கு என்ன இரக்க குணம் உள்ளவன். எல்லாம் எங்கே? இந்த உலகத்திலே. அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில், அந்த மறுமை நாளிலே நாம் போனால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களுக்கும் அச்சொட்டாக நமக்கு என்ன செய்யும்? தண்டனை கிடைக்கும். எனவே இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் மீதான அச்சத்தை எம்மில் ஏற்படுத்தி கொண்டு எங்களுடைய அமல்களை சீராக்கக்கூடியவர்களாக, இந்த ரமலானிலே செய்த அமல்களை எதிர்வருகின்ற மாதங்களில் கூட செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும்.